ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு வீடை தான் தேடி போக போகிறோம். வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிராமத்துக்குள்ளால இருக்குது. அந்த வீடை நம்ம தேடி போகிறோம். 9 லட்சம் ரூபாய்க்கு அழகாக வீடு பண்ணியிருக்காங்களாம். அந்த வீடை நம்ம தேடி போய் பார்க்க போகிறோம். என் கூடால சேர்ந்து நீங்களும் வாங்க, சேர்ந்து போய் பார்ப்போம். வாங்க போகலாம். நான் தேவதாஸ். இன்றைக்கி ஒரு 9 லட்சம் ரூபாய்க்கு கண்ணன் சொல்லக்கூடியவர் இங்கே ஒரு வீடு போட்டிருக்கதாட்டு நான் கேள்விப்பட்டு உங்களுக்காக அந்த வயல் மரங்களெல்லாம் தாண்டி தேடி வந்திருக்கேன். சின்ன ஒரு லோன் சப்போர்ட்டோடி வீட்டு வேலைகளை எல்லாம் முடிச்செடுத்த இந்த கண்ணன் பவனத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேர்த்தலா பக்கத்தில் இருக்குது. கார் போர்ச்சும் சின்ன ஒரு சிட் அவுட்டும் நல்ல கம்யூனியமான அழகான ஸ்ட்ரக்சர் ஒர்க்கும் தான் இந்த வீட்டோட ஹைலைட்டு. பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மொத்தம் 800 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. சுமார் தான் இருந்தாலும் அந்த கலர்களால் அது தூக்கி காணிக்குது. டிசைனரும் கான்ட்ராக்டருமான திரு சுஜித்துங்கிறவர் தான் இந்த வீடை ஒரு வருஷத்துக்கு முன்னால் கட்டி முடித்து இவங்களோட கையில் ஒப்படைச்சிருக்காரு. இந்த வீட்டு தலைவரோட ஃப்ரெண்ட்ஸுகள் தான் வீட்டு ஃப்ரண்ட் சைடில் உள்ள ஸ்ட்ரக்சர் ஒர்க்கும் உள்ளால உள்ள ஒர்க்கும் செய்து முடிச்சிருக்காங்க. அழகான இந்த சின்ன சிட் அவுட்டு தான் வரக்கூடியவங்களை வரவேற்பதற்காக இருக்குது. ஜன்னல் கதவு நிலைகளுக்கு வெள்ளை பார்டர் கொடுத்துருக்கிறது இன்னும் ஹைலைட்டாக இருக்குது. வர்ணங்களின் ஒரு கூட்டு குடும்பம் தான் இந்த ஹாலு. உட்காரதுக்கு எலக்ட்ரிக் ப்ளூ கலரில் சோஃபா போட்டிருக்காங்க. தரைக்கு ஒயிட் கலரில் உள்ள வெக்ட்ரிஃபை டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. அழகான ஸ்ட்ரக்சர் ஒர்க்குகள் இந்த வீட்டில் எங்கே போனாலும் பார்க்கலாம். புதிய வீட்டோட சந்தோஷங்களை பிரதிபலிக்கக்கூடிய அழகான சுவர்கள். ஐனி மரத்திலும் அல்பீஸ் மரத்திலும் தான் ஜன்னல்களையும் கதவுகளையும் செய்து போட்டிருக்காங்க. சொந்த சேமிப்பும் கிடைச்ச சின்ன லோனும் வச்சு தான் இந்த வீட்டை ஃபுல்லாக கட்டி முடிச்சிருக்காங்க. கனவு வீட்டில் மொதல் பெட்ரூமை பார்க்கறதுக்கு போகிறோம். நிறங்களின் உலகம்தான் இது. ஒரு கட்டில் போடுறதுக்கும் 2 அலமாரம் வைக்கிறதுக்கும் இடம் இங்கே பிடிச்சிருக்காங்க. 110 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது இந்த ரூமுக்கு. இனி ரெண்டாவது பெட்ரூமை பார்ப்போம். ரூமுகளெல்லாம் சின்னதாக இருந்தாலும் அழகாக பண்ணியிருக்காங்க.
ஸ்டோரேஜுக்காக இங்கே ஒரு கபோர்டு செட் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன வருமானங்கள் தான் நம்மளோட பெரிய பெரிய கனவுகளை நனவாக்குது. உங்களுடைய சின்ன சின்ன வருமானங்களை சேர்த்து வச்சு இதே மாதிரி ஒரு அழகான கனவு வீட்டை கட்டுங்க. ஒரு சின்ன குடும்பத்துக்கு இந்த வீடு தாராளம்தான். 9 லட்சம் ரூபாய்க்கு எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு அழகான ஒரு வீடு. இதுதான் இந்த வீட்டோட காமன் டாய்லெட்டு. ஃபுல்லி ஃபர்னிஷ்டான ஒரு அடிப்பொலி கிச்சன் தான் இது. இதில் கிச்சன் கபோர்டுகள் தான் ஹைலைட்டு. அலுமினிய பேனல்களை வச்சு தான் செய்திருக்காங்க. இங்கே தானே சின்ன டைனிங் டேபிள் போடக்கூடிய இடமும் பிடிச்சிருக்காங்க. இது வழியாக வெளியே போனால் இங்கே ஒரு ஒர்க்கிங் கிச்சன் இருக்குது. நல்ல காற்றும் வெளிச்சமும் உள்ள வாரது மாரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடும் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் தெரியறதுக்காக ஒரு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you. Thank you for watching. Bye.